கனடாவை சேர்ந்த பவிஷா my India, நம் இந்தியா அப்படின்ற ஒரு டாபிக்ல பேச போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் பவிஷ்யா. நான் நம்முடைய இந்திய தாய்நாட்டின் பெருமையை பற்றி பேச வந்துள்ளேன். வாருங்கள். நம்முடைய தாய்நாட்டை பிடிக்காதவர்கள் யாராவது இருக்க முடியுமா? வானளவு உயர்ந்து நிற்கும் மலை, மலையிலிருந்து தொடர்ச்சியாக ஓடி வரும் நதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் கடல், பசுமையும் பாலைவனமும் என பஞ்சபூதங்களும் சூழ்ந்து அழகிய நாடு நம் இந்தியா. நம்முடைய தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா, சித்தப்பா, சித்தி என நம்முடைய உறவுகளோடு மிகவும் அன்பாய் பேசுகின்ற அந்த தருணம் வெளிநாட்டில் கிடைக்குமா? அது போலவே பஞ்சு போல இட்லியும் முறுவலான தோசையும் நெய் பொங்கலும் சுட சுட பூரியும் வெளிநாட்டிலும் கிடைக்கும். ஆனால் தாத்தா பாட்டியின் அரவணைப்பு கிடைக்குமா? விமானத்தில் வெளிநாடு பறப்பதும் மகிழ்ச்சிதான். அங்கே தூறும் பனித்துளிகளில் சொட்ட சொட்ட நினைந்து பனிமலையில் ஸ்கேட்டிங் செய்வதும் மகிழ்ச்சிதான். பசுமை நிறைந்த தெருக்களில் சைக்கிள் ஓட்டுவதும் மகிழ்ச்சிதான். பாடமும் விளையாட்டும் என மன அழுத்தமே இல்லாத நவீன பாடசாலை, அற்புதமான பூங்காக்கள், சுத்தத்திற்கு பெயர் பெற்ற வெளிநாடு உண்மைதான், நானும் ஒப்புக்கொள்கிறேன். இருந்தாலும் நம்முடைய இந்திய நாட்டின் கலாச்சாரம், நமது பண்பாடு, நமது பாரம்பரியம் வேறு எந்த நாட்டிலும் காண முடியாது. நாம் இந்தியர்கள் என்று பறைசாற்றும் வேஷ்டி சட்டையும் பாரம்பரியமான பட்டு சேலையும் பரதம் எனும் நாட்டிய கலையும் அறுசுவையுடன் கூடிய விருந்தோம்பலும் இந்தியருக்கு உரிய பெருமைதானே. நம்முடைய இந்திய பண்டிகைகள் தீப ஒளியாக எங்கும் பரவி இன்று வெளிநாட்டிலும் கொண்டாடுகிறோம். தீபாவளி, பொங்கல், கார்த்திகை என மனதுக்கு நிறைவு தரும் பண்டிகைகள் என இந்தியாவின் பெருமைக்கு நிகர் ஏது? இந்தியா என்றாலே ஆனந்தம், அதுவே என்றென்றும் பேரின்பம் என கூறி உரையை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். நன்றி. ஜெய்ஹிந்த்.
வணக்கம், என் பேர் நேத்ரா. நான் இன்னைக்கு சோஷியல் மீடியா நன்மை தருமா இல்லை தீமை தருமா பேச வந்துள்ளேன். சோஷியல் மீடியானா என்ன? இன்ஸ்டா, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப் தான் சோஷியல் மீடியா சொல்கிறோம். உலகத்தை பற்றி தெரிந்து கொள்ள சோஷியல் மீடியா உதவி செய்கிறது.
ஆன்லைனில் பாடம் கற்றுக்கொள்வதற்கும் உதவி செய்கிறது. கலந்து கொள்வதில் ஜெயிக்கிறதுக்கு உதவி செய்கிறது. சாதனையும் படிக்கலாம். அடுத்ததா சோஷியல் மீடியால என்ன தீமையும் பார்க்கலாமா? அதிக நேரம் சோஷியல் மீடியா பார்த்தா நம்ம கண் கெடும், தூக்கம் கெடும், அப்புறம் முக்கியமா படிப்புல கவனம் இருக்காது. அதனால் சோஷியல் மீடியா சிந்தித்து பயன்படுத்தவும் வெற்றி பெறவும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
வணக்கம், என் பெயர் முல்லைக்கொடி. பேருக்கேற்ப முல்லையாட்டம் சிரிக்கிறேன்னு எங்க ஊர் சனம் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. நம்ம ஊர் மதுரை பக்கம் தானங்க. எங்க மீனாட்சி அம்மன் கோவிலை பாருங்க. பல்லாயிரம் ஆண்டுகளா புகழ் பெற்ற இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கோவிலுங்க. அது போலவே வீரமங்க வேலு நாச்சியார் பிறந்த மண்ணும் எங்க ஊர் தானுங்க. அவங்களுடைய பாதையை பின்பற்றி நானும் நம்ம நாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு சாதித்து காட்டணும். சின்ன வயசுல இருந்து தேசிய கொடி ஏற்றி தேசிய கீதம் பாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. என் பாட்டி சொல்வது போல நம்ம இந்தியா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் பெற்றதால ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளை மகிழ்ச்சியோட கொண்டாடுகிறோம். காந்தி, நேதாஜி, பாரதி, நேரு இவங்க எல்லாருமே ஒரே கனவு தான் கண்டாங்க, சுதந்திரமான இந்தியாவை உருவாக்கவும். அவங்க கனவுகளை நாம் நினைவில் வைத்துக் கொண்டு நம்ம நாட்டை பாதுகாக்கும் பொறுப்பை எடுத்துக்கணும். நான் சொல்றது சரிதானுங்களா? இப்போ எங்க கிராமத்துல பள்ளிக்கூடம் இருக்கு, போக்குவரத்து இருக்கு, மின்னொளி இருக்கு, சுதந்திர காற்றை நாங்க சுவாசிக்கிறோம். ஆனா ஒரு நல்ல குடிமகனாக நடந்து கொள்றோமா? வீதிகள் குப்பையின்றி இருக்கிறதா? தண்ணீரை வீணாக்காமல் சேமிக்கிறோமா? பெரியவர்களை மதிக்கிறோமா? பள்ளி படிப்பை கவனத்துடன் படிக்கிறோமா? நமது கலாச்சாரத்தை சரியான முறையில் பின்பற்றுகிறோமா? இந்த கேள்விக்கு விடையறிந்து அதன்படி செயல்பட்டால் நிச்சயம் நம்ம நாடு பண்புள்ள நாடாக திகழும். சரிதானுங்களா? பசுமையான இந்தியாவை உருவாக்க மரங்களை நட்டு வைப்போம். சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி ஆரோக்கியமாக வாழ்வோம். நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விவசாய வளர்ச்சிக்கு உதவுவோம். ஒரு மாணவனாக மாணவியாக நம்ம கடமை. நேர்மையாக படித்து நாட்டை பெருமைப்படுத்துவோம். நம்மால் முடியாது என்று நினைக்க வேண்டாம், நம்மால் முடியும். நம்ம நாட்டின் எதிர்காலம் நம்ம கையில் தான். சிந்திப்பது மட்டும் போதாது, செயலிலும் சாதிப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்.